DD Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் துரித நடவடிக்கை மேற்கொண்டதாலும் அந்த சம்பவத்துல அந்த மாணவியை இந்த அளவிற்கு பாதிப்புக்குள்ளாக்கிய சம்பவமும், தமிழ்நாட்டுல பெண்களுக்கான சுதந்திரம் எப்படி இருக்கு, பெண் பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை இன்று எழுப்பி இருக்கிறது. அந்த பெண்ணை மீட்கிறதுக்கு அரசு என்ன மாதிரியான, காவல்துறை எந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொண்டு துரிதமாக அப்படிங்கிறதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவர் கேள்விகளாக எழுப்பி இருக்கிறார். இதுதான் இன்றைய விவாதத்தினுடைய கருப்பொருளாக மாறி இருக்கு. கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் வழக்கும் விசாரணையும் இரண்டு கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. ஒருவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பிரியதர்ஷினி ராகுல், மற்றொருவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ராஜாராம். இருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நான் இந்த விவாதத்தை முதல்ல ராஜாராம் அவங்ககிட்ட இருந்து துவங்குறேன். ஒரு காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி, காவல்துறையுடைய செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாணவி பாதிக்கப்பட்டதாக கம்ப்ளைண்ட் வந்து ஒரு 100 காவல்துறையினர் தேடுதல் நடத்தி இருக்கிறாங்க. அருகே இருந்த அந்த குற்றவாளிகளையும் அந்த மாணவியும் பத்திரமா மீட்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. காவல்துறையினுடைய செயல்பாடு இங்க கேள்விக்குறியாகுது.
இப்ப இது குறித்து வந்து கோவை மாநகர காவல்துறை ஆணையர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில அந்த கம்ப்ளைனன்ட், அதாவது இந்த விக்டிம் கூட பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஆண் நண்பர், அவர் தான் வந்து 100க்கு ஃபோன் பண்றாரு. அந்த கால் வந்து சென்னைக்கு போய் சென்னையில இருந்து அங்க ரீடைரக்ட் ஆகி வருது. அதுக்கு ஒரு 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கால் கிடைச்ச உடனேயே கிட்டத்தட்ட 10 நிமிஷத்துல அந்த இடத்துக்கு காவல்துறையினர் வந்துட்டாங்க. அந்த இடத்துல காவலர்கள் கிட்டத்தட்ட 100 காவலர்கள், அது மட்டும் இல்ல துணை ஆணையர், உதவி ஆணையர்கள், இன்ஸ்பெக்டர்ஸ், சப் இன்ஸ்பெக்டர்ஸ் கொண்ட ஒரு 100 பேர் கொண்ட ஒரு படை வந்து அந்த இடத்த, அது காட்டுப்பகுதி மாதிரி இருக்கு. அந்த இடத்துல புதர்லாம் மண்டி இருக்கு. இரவு நேரம், நள்ளிரவு கிட்டத்தட்ட 12 மணில இருந்து அவங்க தேடுறாங்க இந்த பாதிக்கப்பட்ட பெண் எங்க இருக்காங்கன்னு. அந்த புதருக்கிடையில அவங்களால சர்ச் லைட்டை வச்சு தேடி பார்த்தப்போ அவங்க கிடைக்கல. இந்த எண்டுல இவங்க எது வரைக்கும் தேடினாங்களோ அதுக்கு அந்த பக்கம் ஒரு புதர், ஒரு சுவர் இருக்கு. அந்த பக்கம் தான் வந்து பாதிக்கப்பட்ட பெண் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட காலையில 4 மணி வாக்குல தான் அவங்களே எழுந்திருச்சு வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. காவல்துறை வந்து 100 பேர் தேடினதா சொல்றாங்க. அப்படி தேடியும் அவங்கள கண்டுபிடிக்க முடியல, அதுக்கு அப்பாற்பட்ட இடத்துல அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பட் வந்து இன்னும் ஒரு அந்த தேடுதல்ல வந்து இன்னும் கொஞ்சம் இன்டென்சிவா பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிறது எனக்கு தோணுது.
இல்ல, இது சாதாரணமா இன்டென்சிவா பண்ணிருக்கலாமா அப்படிங்கிறத ஒரு சாதாரண ஒரு வார்த்தையா எடுத்துட்டு கடந்து போயிடலாமா
இல்ல, அது பாதிக்கப்பட்டது ஒரு பெண், அது பாதிக்கப்பட்டதா அந்த ஆண் நண்பர் சொல்றாரு. அவர் 3 பேர் சேர்ந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றப்போ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது அவ்வளவு லேசான விஷயம் கிடையாது.
சார்? அந்த பெண்ணே வந்திருக்கிறாங்க, ஒரு சுவர் இருக்கு, ஒரு 100 காவல்துறையினர்.
காவல்துறையா அவங்கள மீட்டு இருந்தாங்கன்னா அது நல்லா இருந்திருக்கும். காவல்துறையால மீட்ட முடியாம அந்த பெண்ணையும் வெளியே வந்திருக்காங்க.
சோ அப்போ 4 மணி நேரத்துக்கு மேல, கரெக்டா சொல்லணும்னா 4 மணி நேரமும் 25 நிமிஷமும் அப்ப கூட காவல்துறையினர் மீட்கல, அந்த பெண்ணே வந்திருக்காங்க அப்படிங்கிற போது ஸ்டேட்மெண்ட்.
அப்படிதான் ஒரு கமிஷனர் ஸ்டேட்மெண்ட்லயே அதான் சொல்றாரு.
இதை எப்படி காவல்துறையுடைய செயல்பாடு அவ்வளவு சாதாரணமா இன்டென்சிவ்னா அப்போ தேடவே இல்லைங்கிற அர்த்தமா?
இல்ல, தேடி இருப்பாங்க, தேடாம இருப்பாங்க. இது வந்து ஒரு வந்து
இல்ல 100 காவல்துறையினர் சார், 100 காவல்துறையினர்.
இல்ல, ஏரியா பெரிய ஏரியா இல்லையா, நைட் டைமு பெரிய ஏரியா, புதர்கள் மண்டிய இடம், லைட் வெளிச்சம் வேணும், அது இவங்கிட்ட சர்ச் லைட் வச்சு தேடணும் சொல்றாங்க. இவங்க முயற்சி பண்ணிருப்பாங்க, அந்த முயற்சியில வெற்றி அடையல, அவங்களே வெளியே வந்திருக்காங்க. இதை வந்து கமிஷனரே அவரோட ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்திருக்காரு.
சரி, இது கமிஷனர் சொல்றாரு. ஆனா இங்க அரசினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இந்த பெண் ஏன் ராத்திரி நேரத்துல போனாங்க அப்படின்னு இந்த வழக்க, இந்த சம்பவத்தை ஒரு ஒரு சாதாரணமா கடந்து போற மாதிரி அந்த பெண் மீதான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிட்டு இருக்காங்க.
அது சரி கிடையாது. அதாவது அந்த பெண்ணுக்கு வந்து 21 வயசு, அவங்க வந்து கல்லூரியில் படிக்கிறாங்க, மாஸ்டர் டிகிரி படிக்கிறாங்க, மதுரைக்காரங்க, இங்க வந்து தங்கி படிக்கிறாங்க. அது சமயத்துல அந்த ஆண் நண்பருங்கிறவர் வந்து ஒரு மெக்கானிக் ஷாப் வச்சுட்டு பழைய பைக்கு, காரு இதெல்லாம் வாங்கி விற்பனை செய்யறாரு. ரெண்டு பேருக்குள்ள பழக்கமாயிருக்கு. அந்த பழக்கத்தின் பேர்ல அவர் எடுத்துட்டு வந்த கார்ல தான் உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த இதை வந்து தவிர்த்திருக்கலாம். என்னன்னா அந்த இரவு நேரத்துல தனியா அந்த இடத்துல ஒரு காட்டு பகுதியில நின்று அவங்க பேசினது வந்து அவங்க அந்த பக்கம் ஃபுல்லா காடா தானே இருக்கு.
அது காட்டு பகுதியா?
அந்த இடத்துல வீடு எதுவுமே இல்லையே. அதாவது விமான நிலையத்துக்கு பின்புறம் பிருந்தாவன் காலனி போட்டுக்கிறதால அதுல வீடுகள் இல்லை, அது அவ்வளவும் காட்டு பகுதி. அதாவது
இதான் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு தான் ஒரு இருக்கா அப்படின்னு இதான் சொல்றாங்க. ஏன் போனீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்ல தவிர்த்துடலாம்.
இந்த மாதிரியான சம்பவம்
நான் என்ன சொல்றேன்னா, அதாவது தவிர்க்கிறது வேற, இவங்க ஏன் போனாங்கன்னு கேட்கறது வேற. நான் ஏன் போனாங்கன்னு கேட்கல, அதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் இரவு நேரத்துல அங்க போய் அந்த மாதிரி யாழ் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் தனிமையில் இருந்து இவங்க பேசியிருக்க சூழ்நிலையில தான் இந்த 3 பேரும் அங்க வராங்க. அக்யூஸ்ட் 3 பேர் குற்றம் சாட்டப்படுறவங்க திருட்டி ஒரு வண்டியை திருடி அந்த வண்டியில வராங்க, போதையில வராங்க. வந்து அவங்க வந்து இந்த வண்டியில யார் இருக்காங்கன்னு சொல்லி தட்டி பாக்குறாங்க, திறக்கல. அருவாளை எடுத்து கண்ணாடியை உடைக்கிறாங்க, கல் எடுத்து உடைக்கிறாங்க, டோரை உடைச்சு இவரை வெளியே இழுத்து போட்டு இவரை தலையில வெட்டுறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம தான் அந்த நகருடைய விமான நிலைய பகுதிகளே இருக்கா?
அதாவது குடியிருப்பு பகுதிகளில் கொஞ்சம் காவல்துறை நடமாட்டம் இருக்கும். அந்த நைட் பெட்ரோலிங், அதாவது நைட் பெட்ரோலிங் வந்து அந்த வண்டியில வந்து மேல ரிவால்விங் லைட் போட்டிருப்பாங்க, சைரன் போட்டுட்டு நைட் இதுல மூவ் பண்ணுவாங்க. எதுக்கு அப்படின்னா டு பிரிவென்ட் கிரைம்ஸ்.
அதான் அதனாலதான் கேக்குறேன், விமான நிலைய பகுதிகளில் கூட நீங்க நைட்டு இந்த மாதிரியான போக மாட்டாங்களான்னு கேக்குறேன். நீங்க சொல்.
விமான நிலையத்துக்கு பின்புறம் உள்ள பகுதி, இது விமான நிலையம் இல்ல, விமான நிலையத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையம் எக்ஸ்டென்ஷனுக்காக இந்த காட்டு பகுதியை அதுல இணைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது என்ன அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல வந்து வீடுகள் இல்லை.
அவ்வளவும் புதர்களும் அந்த மாதிரி இருக்கு. அந்த இடத்துல வந்து இவங்க பேசியிருந்தது தப்பு ரைட்டுங்கிறது ரெண்டாவது, நடந்த சம்பவம் அப்படிங்கிறது குற்றம்ங்கிறது பெருசு.
தப்பு ரைட்டுங்க. ஆனா இங்க திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்ல என்ன பண்றாங்கன்னா, சென்றதே தப்பு அப்படின்னு இங்க ஒரு இன்னொரு நரேட்டிவ கட்டமைக்கிறாங்க.
அது தவறு, அது தவறு.
திமுக எம்பி கனிமொழி என்ன சொல்றாங்கன்னா, சமூகம் பண்பட வேண்டும், ஒரு பண்பட்ட சமூகம் உருவாக வேண்டும் அப்படிங்கிறாங்க. இங்க நடந்த குற்ற சம்பவங்கள் குறித்து, இங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய பாதுகாப்பின்மை குறித்து பேசாமல் வேற டைமென்ஷன், இந்த சமூகம் மாறணும் அப்படின்னா சமூகத்துல என்ன மாறணும்னு சொல்றாங்க. பெண்கள் இந்த மாதிரி இடத்துக்கு நைட்டு போகக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்களா?
அதாவது காவல்துறையை பொறுத்தவரை அவங்க நைட் பெட்ரோலிங்கை இன்டென்சிவ் பண்ணிருக்கணும். நைட்ல வந்து நிச்சயமா பெட்ரோல் வெஹிக்கிள் மூவ் பண்ணணும். அதே மாதிரி டூ வீலர்ல வந்து சென்னையை பொறுத்தவரை ப்ளூ பிரிகேட், எல்லோ பிரிகேட் அப்படின்னு இருக்கும்.
இல்ல, நம்ம சம்பவத்துக்குள்ளே போயிருவோம் சார், இந்த சம்பவத்துக்குள்ளே வந்துருவோம். அரசு இதை எப்படி கொண்டு போக பாக்குது?
இப்போ முதலமைச்சர் நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த இதுல வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணவங்கள சீக்கிரமா சார்ஜ் ஷீட் 1 மந்த்துக்குள்ள அவங்களுக்கு எதிரான சாட்சியங்களை கலெக்ட் பண்ணி அவங்க பேர்ல நீதிமன்றத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் வித்தின் ஏ மந்த். கூடிய விரைவில் வழக்கு நடத்தி ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு நீதிமன்றம் மூலமா வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உத்தரவிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
எப்படி சார் வாங்கி கொடுப்பாங்க? அதாவது ஏற்கனவே இந்த நபர்கள் ஹேபிச்சுவல் அஃபண்டர், எல்லாருக்கும் குற்ற பின்னணி இருக்கு, இது போன்று பெண்களை துன்புறுத்தின பிரச்சனை எல்லாம் இருக்கு. இதற்கு முன்பான வழக்குகள்ல இத மாதிரி தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்களா?
ஒரு கொலை வழக்கு இருக்கு, ஒரு கொள்ளை வழக்கு இருக்கு, ஒரு திருட்டு வழக்கு இருக்கு.
அதுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்தாங்க? அதற்கு கடுமையான தண்டனை கொடுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
இப்போ இவங்க வந்து அதான் நான் சொல்ல வரேன், அந்த பிரிவென்ஷன் ஆஃப் கிரைம்ஸ் அப்படிங்கிற ஆட்டிடியூட்ல இவங்க பாத்துருந்தாங்கன்னா, ஒண்ணு நைட்ல உள்ள பெட்ரோலிங் வெஹிக்கிள்ஸ் அட்லீஸ்ட் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல, நான் வரேன், அதை தான் அங்க வர்றேன், நான் அதை தான் சொல்ல வரேன், எனக்கு கொஞ்சம் விடுங்க.
இல்ல, நான் இதை கேட்கிறேன் சார், நீங்க காவல்துறை தரப்புல
அந்த பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் மூவ் பண்ணி பார்த்திருக்கலாம், மூவ் பண்ணல ஒண்ணு. ரெண்டாவது பிரிவென்டிவ் ஆக்ட் இதுல இவன் ஏற்கனவே பழைய ஆட்கள், இவங்க பேர்ல வழக்கு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க இப்போ? உள்ள இருக்காங்களா வெளியே இருக்காங்களா? வெளியே வந்தாங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இவங்க பேர்ல ஏதாவது வாரண்ட் இருக்கா? இவங்களை பிடிச்சி உள்ள அனுப்பிச்சு அந்த வழக்குகளை நடத்தி தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா உள்ள இருந்திருப்பாங்க. அந்த ஆஸ்பெக்ட்ல இவங்க பண்ணியிருந்தா அந்த குற்றம் நடந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய.
பிரியதர்ஷினி ராகுல், இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அந்த இடம் பாதுகாப்பான இடம் இல்ல, அங்க சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு திமுக கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா கோபால் கிருஷ்ணன், நம்ம வந்து இந்த கால்கட்டாவோட ரேப் கேஸும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இதே நியூஸ் சேனல்ல தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் கால்கட்டா ரேப் கேஸ் பத்தி.
எஸ்,
ஸோ அப்பவும் வந்து இதே கதை தான். இந்த மாதிரி ஒண்ணு வந்து when there is a rape, எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஒரு ரேப் விக்டிம் வந்து அந்த ட்ராமா, அவங்க எவ்வளவு ட்ராமா பார்த்துருந்துருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதுக்கப்புறம் அவங்க ஃபியூச்சர் எவ்வளவு ஒரு என்ன ஒரு கேள்விக்குறியான ஒரு ஃபியூச்சரா அவங்களுக்கு இருக்க போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் உடம்பு ஏன் கண்ட்ரோல்ல இல்ல பாருங்க, அதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப பெரிய வேடிக்கையான ஒரு விஷயம். எனக்கு ஏன் உடம்பு மேலேயே ஒரு கண்ட்ரோல் இல்லைன்னா நான் இதுக்கு மேல நான் என்ன பண்றது? அதுக்கப்புறம் நான் இந்த இன்னும் ஒரு மினிமம் ரைட் டு லைஃப் அப்படின்னு பேசுறோம், right to liberty, right to இது, ரைட் டு அதுன்னு என்ன கான்ஸ்டிடியூஷன்ல எத்தனை ரைட்ஸ் பேசினாலும் ஏன் உடம்புக்கான ஒரு கண்ட்ரோல் என்கிட்ட இல்ல, என்ன யாரு தொடணும்ன்றது நான் டிசைட் பண்ண முடியலன்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன சமுதாயத்துல இருக்கோம்? இப்போ இன்னும் நீங்க வந்துட்டு அந்த பொண்ணு என்ன துணி போட்டிருக்கா, ஃப்ரெண்டோட போய் இருந்திருக்க கூடாது, சாயந்தரம் நேரத்துல இருந்திருக்க கூடாது, எதுக்கு வந்து 11 மணிக்கு போனாங்க, எதுக்கு 12 மணிக்கு போனாங்க, ஏன் போக கூடாது, ஏன் போக கூடாது? சோ நாங்க வெளியில போனா நீங்க கையை பிடிச்சி இழுப்பீங்க, ரேப் பண்ணுவீங்களா? இதுதான் பதில் அதுக்கு? இல்ல சி ஒரு அதாவது உங்க தப்பு என்ன, என்ன வந்து இதுல வந்து லா அண்ட் ஆர்டர் என்ன ப்ராப்ளம்? முதல்ல ஆண் மக்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு நீங்க ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்றத கேள்வி விட்டுட்டு இந்த நேரத்துல போயிருந்திருக்க தேவையில்ல. ஏங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே, with all due respect to the other person who's there in the panel, police ஸ்டேஷன்லயே rape நடக்கிறது இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன் ரேப் ரிப்போர்ட் சொல்லவா நான்? 2017ல இருந்து 2022 வரைக்கும் 275 பேர் போலீஸ்லயே ரேப் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன்ல ரேப் ஆயிருக்காங்க இல்லையா? கஸ்டோடியல் ரேப் ஆயிருக்கு இல்ல? அப்ப அது என்ன கதைன்னு சொல்லுவீங்க நீங்க? எப்ப பார்த்தாலும் ஒரு ரேப்னு ஒரு இஷ்யூ வந்த உடனே வந்து இது வந்து ஒரு கலாச்சார ஒரு பிரச்சனை, 11 மணிக்கு அந்த பொண்ணு வெளியில போயிருக்க கூடாது, 10 மணிக்கு வெளியில போயிருக்க கூடாது, ஃப்ரெண்டோட வெளியில போயிருக்க கூடாது, ஏன் உரிமை கிடையாதா எங்களுக்கு? இன்னும் 78 வருஷத்துக்கு அப்புறம் கூட உங்களோட ஒரு இதுல வந்து இருக்கணுமா எல்லாரும் வெளியில? உங்க கண்ட்ரோல்ல இருக்கணுமா?
இல்ல, நாங்க விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், ஒவ்வொருத்தரையும் சுட்டு பிடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே.
நான் என்ன கேக்குறேன், நீங்க சுட்டுனா பிடிங்க, ஓடினா பிடிங்க, ஆடினா பிடிங்க, முதல்ல ஏன் நடக்குது இந்த கிரைம்? இப்போ இந்த ஒரு நாடு நடக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு டாக்ஸ் கட்டுறீங்களோ பெண்களும் அவ்வளவுதானே டாக்ஸ் கட்டுறோம். ஒரு கன்சூமரா நீங்க எவ்வளவு டாக்ஸ் கட்டுறீங்களோ நாங்களும் அவ்வளவுதானே டாக்ஸ் கட்டுறோம். இந்த நாட்டுல 50% நீங்க இருக்கீங்கன்னா 50% நாங்களும் இருக்கோம்ல. நீங்க போய் மிட் நைட் பிரியாணி சாப்பிடலன்னா பெண்கள் ஏன் வெளில போய் சாப்பிடக்கூடாது? எதனால வெளியில போக கூடாது? எனக்கு புரியல. இது மினிமம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து இந்த மினிமம் ஒரு செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது அரசா உங்களோட பொறுப்பு இல்லையா? அது உங்க பொறுப்பை பத்தி கேள்வி கேட்டா நீங்க உட்கார்ந்து என்னென்னமோ உட்கார்ந்து வியாக்கியானம் பேசிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு நாள் நடக்கும்? இது how many years more?
இல்ல, சமூகம் மாறணும், சமூகம் பண்படணும் அப்படின்னு திமுக தரப்புல சொல்றாங்க.
என்ன பண்றீங்க அதுக்கு? See, with all due respect, எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஸ்டேஜ் மேல ஏறி பெண்கள் அவதூறா பேசிக்கிட்டு இருக்கீங்க? எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வெளியில ஏறி பெண்கள் அவதூறா பேசிட்டு இருக்கீங்க? இதை யாரு கேள்வி கேட்கிறா? இதே திமுக இருக்கிறவங்க பேசினது இல்ல? அவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
சோ இப்ப வந்து உட்கார்ந்து வந்து சொசைட்டி மாறணும், இல்ல மக்களுக்கு வந்து இது புரிய வரணும். கரெக்ட் தான், புரிய வரணும். நீங்க அங்க ரூலிங் பார்ட்டி, நீங்க தான் அங்க சீஃப் மினிஸ்டர், உங்களோட ஆட்சி தான் அங்க நடக்குது. நீங்க உங்க கட்சியில இருக்கிறவங்க ஸ்டேஜ் மேல ஏறி பெண்கள் அவதூறா பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அதுக்கு? இப்ப அதுதானே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. யாரு பெண்ணை பத்தி தப்பா பேசினா அது ட்ரெண்டிங்ல எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சமுதாயம் இருக்கும்போது நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
ஆனா காவல்துறையினுடைய ஒரு துரித நடவடிக்கைன்னு இதுல இருக்குல்ல. ஆனா இந்த நடவடிக்கையே இங்க கேள்விக்குள்ளாக்குறாங்களே மேடம். வேகமா குற்றவாளிகளை புடிச்சிருக்காங்க.
இல்ல கரெக்ட், நான் அதை டினை பண்ணலங்க.
ஆனா இதையே கேள்விக்குறியாக்குறாங்க எதிர்கட்சிகள்.
இது வந்து கட்சித்தனமா கொண்டு போறது எலெக்ஷன் டைம்ல, அது வந்து நம்ம அதை பத்தி பேசுறதுக்கான தருணம் இது கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இது நடந்திருக்கு, நாளைக்கு இன்னொன்னு நடக்கும், இப்படி நடந்துகிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் நடக்குது. ஒரு ஒரு இன்சிடென்ட்டும், அதாவது ஒரு இன்சிடென்ட்க்கு முன்னாடி இருந்த இன்சிடென்ட்க்கு வேற அடுத்த இன்சிடென்ட் நமக்கு இன்னும் பயன்படுத்துற மாதிரி தான் நடக்குது. It is going even grave, it is going even challenging. அதை நம்ம கேட்டர் பண்ண மாட்டேன்றோம், அதை நம்ம கர்ப் பண்ண மாட்டேன்றோம். நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாமே என்னன்னா, ஏதாவது ஒரு கிரைம் நடந்துருச்சா உடனே எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் வந்து அவங்க வந்து லீட் எடுத்து அட்வான்டேஜ் எடுத்து அதை பத்தி பேசுறது. பட் ஆனா எங்க சுத்தி பார்த்தாலும் ஒருவேளை ரூலிங் பார்ட்டியா இருந்ததுன்னா அப்போசிஷன் பார்ட்டி கேள்வி கேட்கும் போது ரூலிங் பார்ட்டி சொல்ற விஷயம் இதுதான், இல்ல அந்த பொண்ணோட தப்பு, வந்து அவங்க ஒழுங்கா துணிமணி போட்டு போயிருந்திருக்கணும், இந்த நேரத்துல அவங்க வெளியில போயிருந்திருக்க கூடாது. இன்னைக்குமே அதுதானங்க அந்த சமுதாயத்துல தானங்க நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் என்னதுக்கு நமக்கு சுதந்திரம் வாங்கிட்டு சொல்லுங்க பாக்கலாம். அப்புறம் ஆண்கள் மட்டும் சுதந்திரம் வாங்கிட்டு போயிருந்திருக்கலாமே இந்தியால, பெண்களுக்கு சுதந்திரம் வாங்காமலே இருந்திருக்கலாமே. See, there has to be ஒரு ஈக்குவாலிட்டின்னு நம்ம பேசுறோம், ஈக்குவல் ரைட்ஸ் நம்ம கொடுக்குறோம். 33% நம்ம வந்து இப்போ பார்லிமெண்ட்ல வந்து நீங்க அவங்களுக்கு சீட் ரிசர்வேஷன் பண்ணிருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? இன்னும் வந்து ரோட்ல நடந்து போகும்போது எங்களோட கண்ட்ரோல்ல எங்க உடம்பு கிடையாது, இன்னும் அந்த நிலைமையில தான் நாங்க இருக்கோமா? போலீஸ்கார, yes, the police had actually worked well. அவங்க வந்து எஃபெக்டிவா வந்திருக்காங்க, they resolve this issue rightly, அதெல்லாமே கரெக்ட் தான். ஒரு தனிப்படை அமைச்சாங்க, 7 குழு அமைச்சாங்க, they kind of shut him down, எல்லாம் நேரோ டவுன் பண்ணாங்க. நீங்க கேட்ட அதே கேள்விதான், இவங்க ஏற்கனவே வந்து ஹேபிச்சுவல் கிரிமினல்ஸ், எப்படி இவங்களை வந்து நீங்க ஒழுங்கான சார்ஜ் ஷீட் போடுறதுக்குள்ள எவ்வளவு விஷயம் நடக்குதுங்க? எதனால வந்து இப்போ நான் இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, கிட்டத்தட்ட 2022 மட்டும் 32,000 கேசஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வெறும் ரேப் கேசஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு ஆல் ஓவர் இந்தியால. இதுல எத்தனை கேசஸ்க்கு இப்ப சார்ஜ் ஷீட் போட்டிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? எப்படி வந்து பெண்கள் வெளியில வந்து நிப்பாங்க? எனக்கு எந்த ஏதோ நடந்திருக்கு அப்படின்னா எனக்கு வந்து என் சைட்ல நின்னு கவர்மெண்ட் வந்து பேசுறதுக்கோ, என் சைட்ல நின்னு மக்கள் வந்து ஐயோ இந்த மாதிரி நடந்துருச்சா உன்னன்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு என் மேல நீங்க தப்பு காமிச்சீங்கன்னா எந்த பெண் வெளில வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க?
இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த சிச்சுவேஷன்? எனக்கு அதுதான் புரியல. எத்தனை நாளைக்கு எங்களோட சொந்த உடம்போட உரிமை எங்களுக்கு இல்லாம இருக்க போகுது?
இல்ல, கடுமையான சட்டங்கள் ஒரு பக்கம் இருக்கு, நாங்க விரைந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு ஒரு அரசு சொல்றாங்க. இதை தாண்டி என்ன செய்யணும் அப்படின்னு என்ன அரசு பெண்களுக்கான தனி காவல் நிலையம்
எக்ஸிகியூஷன் அப்படின்றது கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட். இல்ல, அதுதான் நான் சொல்றேன். எக்ஸிகியூஷன் அப்படின்றது it's completely different from law. Law அப்படின்றது ஆன் ரெக்கார்ட்ல நம்ம என்ன சொல்றோம், பேப்பர்ஸ்ல இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இப்படிதான் நீங்க நடைமுறைப்படுத்தணும், இதுதான் வந்து சரி, இதுதான் தவறு அப்படின்னு சொல்றது it is a legal framework. இதை நடத்தி செய்யறது யாரு? அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிஸ்டம் வெளியில கொண்டு போய் அதை எக்ஸிக்யூட் பண்றது ஒரு ஒரு ஸ்டேட் தானே. சரி, நான் வந்து பர்டிகுலரா இன்னைக்கு தமிழ்நாடு, நேத்து வெஸ்ட் பெங்கால்னு நான் சொல்ல வரல, எந்த ஸ்டேட்டா இருந்தாலும் சொல்றேன். எதனால வந்து இன்னமும் உங்களால,
இப்ப அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க, இப்ப கொஞ்சம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்றீங்க.
சாரி
சரி, தொடர்ந்து வாரேன் பிரியதர்ஷினி மேடம்.
எங்க நான் சொல்லல, இது என்சிஆர்பி ரிப்போர்ட் சொல்லுது. என்சிஆர்பி ரிப்போர்ட் தான் தெளிவா சொல்லிட்டு இருக்கு. இது ஒரு ஒரு வருஷமும் வந்து கிரைம் அகேன்ஸ்ட் விமன் ஏறிக்கிட்டே தான் இருக்கு.
சரி, நான் உங்களுக்கு திரும்ப வாரேன் மேடம். ராஜாராம் சார், இதுக்கெல்லாம் பின்னாடி போதை கலாச்சாரம் ரொம்ப அதிகமா இருக்கு. போதையில என்ன செய்யறோம்னு தெரியாமலேயே இது போன்ற சம்பவங்கள்ல ஈடுபடுறாங்க.
அதாவது போதை ஒரு முக்கியமான காரணம். அது போக இந்த சமூக வலைதளங்கள்ல ஏகப்பட்ட ஆப்ஸ், அதுல சிறுவர்கள் சிறுமிகள் எல்லாம் பார்த்து கெட்டு போறாங்க. அதெல்லாம் வந்து ஏற்கனவே மத்திய அரசு தடை பண்ணாங்க சில ஆப், ஆனாலும் கூட இன்னும் தொடர்ந்து இருக்கு. இந்த ரெண்டும் தான் இந்த இளைஞர்களும் இளைஞர்களும் கெட்டு போறதுக்கு மெயின் காரணம். போதை ஒண்ணு, இன்னொன்னு வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல என்ன தேவையில்லையோ, தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கு, ஆனா தேவையில்லாத விஷயங்களை தான் இவங்க பாக்குறாங்க, அது மூலம் கெட்டு போறாங்க. அதனோட தாக்கங்கள் தான் இந்த விளைவுகள் தான். இவங்க வந்து அந்த போதை கலாச்சாரம் அப்படிங்கிறப்போ அந்த போதை எப்படி முதல்ல அரசு சாராய கடைகள் இருந்தது, கொரோனா பீரியட்ல அதெல்லாம் மூடப்பட்டது. அந்த சமயத்துல கஞ்சாவோட புழக்கம் உள்ள வந்தது. கஞ்சா வந்து அதிக அளவுல புழக்கம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த பவுடர், போதை பவுடர், அது வெளிநாடுகள்ல இருந்து உள்ள வர ஆரம்பிச்சது. இப்போ ஆன்லைன்ல அதை பார்த்து நம்ம ஊர்லயே செய்யறாங்க. கல்லூரி மாணவர்கள் வந்து, அதாவது பிஇ படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 7 பேர் சேர்ந்து ஆன்லைன்ல இதை பார்த்துக்கிட்டு அவங்களே பொருள்களை வாங்கி கொடுங்கையூர்ல போதை பொருள் தயார் பண்ணி அதை விற்கிறாங்க. விற்கிறப்போ அதை வாங்குறவங்க அதை பயன்படுத்தி பார்க்கல போதை அதிகமா இல்லை. அவன் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் பேர்ல போலீஸ் வந்து அவங்க பிடிச்சு பார்த்தா வீட்லயே தயார் பண்றாங்க. கெமிக்கல்ஸை ஆன்லைன்ல வரவழைச்சு வீட்லயே தயார் பண்றாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துக்கு படிச்ச பசங்க, பிஇ படிக்கிற பசங்க, அந்த அளவுக்கு அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி எல்லாம் ஜாமீன்ல வந்திருக்கு.
இதெல்லாம் அரசினுடைய பார்வைக்கு வராதா? இவ்வளவு காவல்துறையில சம்பவம் நடந்திருக்கு, இந்த மாதிரி குற்ற சம்பவங்களுக்கு பின்னாடி எல்லாம் போதை இருக்கு, இதை முதலமைச்சர் எங்கேயுமே வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
அதாவது இந்த மாதிரி தவறு செய்யக்கூடியவங்க, இந்த ரவுடிங்க, இவங்க எல்லாம் தங்களை காப்பாத்திக்கிறதுக்கு அரசியல, அந்த அரசியல்ல வராங்க. எப்படி வராங்கன்னா, ஆளுங்கட்சியா இருக்கிற அந்த கட்சியில போய் இணைஞ்சுக்கிறாங்க. ஓரளவு ஒரு பணத்தை செலவழிச்சு ஒரு போஸ்டிங் வாங்கிடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி தவறான தொழில் செய்யறப்போ அவங்கள காவல்துறை நெருங்க முடியாம இருக்கிறதுக்கும், செய்த தவறுகள்ல நீதிமன்றம் மூலமா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம இருக்கிறதுக்கும் இதை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ரவுடிகள் வந்து இந்த கட்சியில இத்தனை பேர் இருக்காங்க ஆளுங்கட்சியில அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் ஒரு 400 பேர் லிஸ்ட் கொடுத்தாரு. முதலமைச்சர் என்ன சொன்னாரு, உங்க கட்சியில இந்த மாதிரி 460 பேர் இருக்காங்கன்னா இவங்க ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்க. ஆக கிட்டத்தட்ட 800 பேருக்கு மேல இவங்களே கொடுத்துருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் என்ன, எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த மாதிரி சமூக விரோதிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தா நிச்சயமா இந்த மாதிரி குற்றங்கள் குறையும்.
ஆனா அது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு, போதை கலாச்சாரம் இப்படி இருக்கு, இதெல்லாம் போலீஸ் ரிப்போர்ட்டை காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் பெறதான் செய்வாங்க. இதுக்கு நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம் போதைப் பொருள் கலாச்சாரத்தை அப்படிங்கிறாங்க. பட் திரும்ப திரும்ப அந்த போதைப் பொருள் புழக்கம் அப்படிங்கிறத தாண்டி வன்முறை, கொலை சம்பவங்கள் அதிகரிக்கும் போது இன்னும் இன்டென்சிவா அதுல எடுக்கணும்ல. சர்ச்சிங் தான் இன்டென்சிவா இல்ல, பட் இந்த பரவலை அது இன்டென்சிவா தேடணும்ல.
நிச்சயமா அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிட்டே போகுது. அதோட விளைவு வந்து இளைஞர் சமுதாயம் கெட்டு போகுது. ஸ்கூல் பசங்க கூட கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு உதட்டுக்கும் பல்லுக்கும் இடையில ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி வச்சு அதுல கரையா இருக்கு. இதை வந்து அரசு கல்வித்துறையிலிருந்து ஒவ்வொரு ஹெச்எம்முக்கும் அவங்க வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, உங்க ஸ்கூல் பக்கத்துல உள்ள கடைகளை செக் பண்ணுங்க, உங்க இதுல படிக்கக்கூடிய குழந்தைகளை செக் பண்ணுங்க, இந்த கூல் லிப் பயன்படுத்துறாங்களா, அங்க விற்கிறாங்களா, அப்படி பயன்படுத்தி இருந்தா அந்த மார்க் இருக்கும், டாக்டரை வச்சு செக் பண்ணுங்க, அப்படி இருந்தா நீங்க காவல்துறைக்கு தகவல் கொடுங்கன்னு சொல்லி எழுத்துப்பூர்வமா அங்க இருந்து ஒரு மெமோவே அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு குழந்தைகள் கூட இந்த போதை கலாச்சாரத்தால கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இதன் பேர்ல கடுமையான நடவடிக்கை காவல்துறை எடுக்கணும்.
அதாவது சர்க்குலர் அனுப்பிட்டு அமைதியா இருந்துடுறாங்க அரசு, நம்முடைய பங்கு முடிஞ்சுது அப்படின்னு.
இல்ல இருக்குங்கிறது இல்ல, இத மாதிரி இருக்குங்கிறது அவங்களே ஒத்துக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன மீனிங்னா, நடவடிக்கை வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது.
இதுல நடவடிக்கை ஏன் வந்து தீவிரமா எடுக்கப்படவில்லை, படுக்க முடியவில்லை அப்படின்னா, ஒண்ணு லோக்கல் காவல்துறையோட சப்போர்ட், ரெண்டாவது லோக்கல்ல இருக்க ரவுடிகளோட சப்போர்ட், மூன்றாவது லோக்கல்ல இருக்க அரசியல் புள்ளிகள். இவங்க சப்போர்ட் இல்லாம இந்த வியாபாரம், இந்த புழக்கம் நிச்சயமா நடக்காது. இதுல சம்பந்தப்பட்ட காவல்துறையினர்
சரி சார், அது நடத்துறாங்க போதைப் பொருள் இதெல்லாம். அதனால அப்பாவி பெண்கள் இந்த மாதிரி பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்படுறாங்க அப்படிங்கும் போது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய ஸ்டேட்டுடைய ஹெட் முதலமைச்சர் தானே எடுத்துக்கணும்.
நிச்சயமா பாதிக்கப்படுறாங்க. நிச்சயமா எடுத்துக்கணும். நான் வந்து ஆக்சுவலா எனக்கு வந்து
இன்னும் அது சார்ந்து எதையுமே பேசாம இருக்கிறாங்களே.
நான் வந்து இந்த வழக்கு அன்னைக்கு ரிப்போர்ட் ஆன அன்னைக்கு நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அக்யூஸ்ட பிடிச்சிருவாங்க. ஆனா பிடிச்சதுனால அந்த பெண்ணோட பெண்மை போனது வந்து கிடைக்க போறது இல்ல, தண்டனை தான் வாங்கி கொடுக்க முடியும் காவல்துறையால. ஆனா இவங்க நிச்சயமா காவல்துறை கைது பண்ணையில காவல்துறை மேல, ஏன்னா பழைய குற்றவாளிகள் அவங்க தான் பண்ணிருக்க முடியும். அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா காவல்துறை நிச்சயம் எதிர்த்து தாக்குவாங்க. தாக்குனாங்கன்னா இவங்க என்கவுண்டர் செய்யப்படுவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனா உண்மையிலே எனக்கு வந்து என்கவுண்டர்ல உடன்பாடே கிடையாது. ஆனால் காவல்துறை வந்து இவங்களை காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அது வந்து அவங்க கைதாக இருக்காங்க, கரெக்டு. அப்புறம் அவங்க பேர்ல கேஸ் நடந்து அதுல தண்டனை கொடுக்கணும். 2019 இதே கோயம்புத்தூர்ல RS புரத்துல ஒரு பார்க்ல பள்ளி சிறுமி தன்னுடைய ஆண் நண்பரோட பேசிக்கிட்டு இருக்க போது 7 பேர் வராங்க. 7 பேர் பைக்ல வந்து 3 பைக்ல வராங்க. வந்து இந்த அந்த ஆண் பையன் இருக்கான அந்த நண்பர், ஆண் நண்பரை அடிச்சு விரட்டி விட்டு இந்த குழந்தையை கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க 2019. அதுல கேஸ் நடத்தி இப்ப 2025 3 பேருக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனையும், மீதி 4 பேருக்கு வெறும் ஆயுள் தண்டனையும், மொத்தம் 7 பேருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 50,000 ரூபாய் அபராதமும் இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. எத்தனை வருஷம் கழிச்சு? 6 வருஷம் கழிச்சு. அன்னைக்கு வந்து பள்ளியில படிச்ச அந்த மாணவி கல்லூரிக்கு படிச்சு இப்ப வந்து இன்னொருத்தர் மனைவியா கூட இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சூழ்நிலையில வந்து சாட்சி சொல்ல முடியுமா அப்படிங்கறத பார்க்கணும். நிர்பயா கேஸ், அந்த கேஸ் கிட்டத்தட்ட கீழ்கோர்ட்டு வந்து தூக்கு தண்டனை விதிச்சு 7 ஆண்டுகள் கழிச்சுதான் நிறைவேற்றப்பட்டது.
அப்ப இந்த தண்டனை இன்னும் கடுமையாக்கப்பட்டிருக்கணும். இந்த தண்டனை இன்னும் கடுமையாக்கப்பட்டிருந்திருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா, நிச்சயமா. அதாவது நடைமுறைகள், அந்த நடைமுறைகள் வந்து இவ்வளவு 7 வருஷம் 6 வருஷம் கழிச்சு தான் அந்த கேஸ்ல 2019 கேஸ்ல கன்விக்ஷன் இருக்குது. அதே மாதிரி நிர்பயா கேஸ்ல தண்டனை கொடுத்ததே தூக்குல போடுறதுக்கு 5 மணிக்கு காலையில போடுறாங்க, ராத்திரி 1 மணி வரைக்கும் கோர்ட்ல விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல நம்ம சட்டங்கள் இருக்கு.
சரி, பிரியதர்ஷினி ராகுல் மேடம்,
அதுதான் முக்கியம். அந்த சட்டத்தோட நடைமுறைகள் அப்படிங்கிறது ரொம்ப வீக்கா இருக்கு. இதே வந்து நீங்க அரபு கண்ட்ரியில பாருங்க, கடுமையான இருக்கு.
சரி, கடுமையான தண்டனை இருக்கும். நம்ம பிரியதர்ஷினி ராகுல் மேம், ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அது கொடுக்காத சமூகமா இருக்கு, கொடுக்காத காவல்துறையா இருக்கு அப்படிங்கிற விமர்சனத்தை நீங்க முதல் கட்ட பார்வையில வச்சிருந்தீங்க. ஆனா இப்ப இந்த சம்பவத்துல அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததும் இல்ல, இந்த சம்பவத்துல ஒரு வழக்கறிஞரா உங்களுக்கு இருக்கக்கூடிய பார்வை என்ன?
சரி, லீகல் ப்ரொசீடிங்ஸ் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்வியஸ்லி இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். ஸோ அது ஸ்டேட்டே சொல்லியிருக்காங்க, 100 டேஸ்ல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த மாதிரி ரேப் கேசஸை வந்து kind of
இல்ல, 4 hours, more than 4 hours காவல்துறையினரால கண்டுபிடிக்க முடியல, அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டிருக்கக்கூடியதும், திரு அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, கூட்டணி கட்சிகளை வச்சு ஒரு பெண் இரவு நேரத்துல இப்படி போகலாமா அப்படின்னு குட்டியை விட்டு தாய் வேவு பார்ப்பதை போன்று முதலமைச்சர் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சி, இது திரும்ப அதுதான் கோபால் கிருஷ்ணன், நான் சொல்ல வர்றது வந்து ஆக்சுவலி அது கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன நீங்க கேட்டீங்கன்னா. ஏன்னா வந்து தலையை பிடிச்சி வாழை பிடிக்கிற கதை, தலையை விட்டு வாழை பிடிக்கிற கதை இது. சி, அதாவது ஒரு சம்பவம் நடக்காம தடுக்கிறது தான் வந்து ஒரு நல்ல ஒரு தலைவருக்கான ஒரு அழகு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம எப்படி ரிசால்வ் பண்றோம் அப்படின்றது வந்து it is contingency management. ஒரு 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 இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம எப்படி ரிசால்வ் பண்றோம் அப்படின்றது வேற விஷயம். முதல்ல அந்த இன்சிடென்ட்டே எதுக்கு நடக்குது அப்படின்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு ஏன்னா இப்ப வந்து நம்ம ரேப்ஸ் பத்தி பேசுறதுனால நான் இதை சொல்றேன் உங்களுக்கு. தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவு தூரத்துக்கு அடல்ட் ரேப் இருக்கோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகம் வந்து சைல்ட் ரேப் நடக்குது. சோ வந்து குழந்தைங்களோட வந்து ரேப் கேசஸ் வந்து அதாவது அன்இமேஜினபிள் நம்பர்ஸ்ல தான் வந்து தமிழ்நாடு வந்து ஓடிட்டு இருக்கு இப்பெல்லாம். சோ அதுக்கு இப்ப இன்னொரு குழந்தைக்கு இந்த மாதிரி நடக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண போறோமா? லா அண்ட் ஆர்டர் உங்க கையில இருக்கு, அதுக்கு நீங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கீங்க? ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நடந்ததுக்கு இப்ப வந்து எஸ்ஓபி அப்படின்றது it is a very common topic. எல்லா இடத்துலயும் ஒரு எஸ்ஓபி கொண்டு வராங்க. இப்ப வந்து எலெக்ஷன்ஸ் வந்ததுனால அங்கேயும் ஒரு எஸ்ஓபி ஒரு கான்வர்சேஷன் நடந்துகிட்டு இருக்கு. Why don't you get an SOP for this? உங்க கையில தானே இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன், நீங்க தானே போலீஸ். ஒரு எஸ்ஓபி, ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் கிரியேட் பண்ணுங்களேன். அதாவது ஓகே டிலே, அது இப்ப சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 8 வருஷம் 10 வருஷம் கழிச்சுதான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னா why don't you create an SOP for இட்னு கேட்கிறேன் நான். ஏன்னா இப்ப வந்திருக்கிற புது சட்டத்துல வந்து இந்த மாதிரி எனக்கு கோர் கிரைம்ஸ் எல்லாத்தையும் சீக்கிரம் டிஸ்போஸ் ஆஃப் பண்ணணும் அப்படின்றது இப்ப சட்ட திட்டத்துல நமக்கு வந்த ஒரு விஷயம் தான். ஸோ மேஜர்லி என்ன நடக்குதுன்னா வந்து லூப் ஹோல்ஸ் எங்க நடக்குதுன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ற இடத்துல சார்ஜ் ஷீட்ஸ்ல வந்து லூப் ஹோல்ஸ் நிறைய நடந்துட்டு இருக்கு. இப்ப நிறைய கேசஸ் இப்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே வந்து மர்டர் கேசஸ்லாம் வந்து அக்விட் ஆகி போறதுக்கான ரீசனும் என்னன்னு பாக்குறீங்கன்னா சார்ஜ் ஷீட்ல இருக்கிற லூப் ஹோல்ஸ் தான். See, unless and until charge ஷீட்ல உங்களுக்கு legally if you are not being backed, நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்தா கூட உங்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி கொடுக்க முடியாது. எண்ட் ஆஃப் the டே எதனால போலீஸ் வந்து ரொம்ப ரொம்ப important for crime, curtailing crime அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவங்க அந்த வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில இருக்கிறதுனால அந்த இடத்துல நின்று அவங்க சார்ஜ் ஷீட்ல என்ன ஃபைல் பண்றாங்களோ அவங்க கொடுக்குற ஒரு ஒரு வார்த்தையும் it actually comes until the Supreme Court of India. So அப்படி இருக்கும்போது இது வந்து மேஜர்லி லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இருக்கிறதுனால லோக்கல் கவர்மெண்ட் வந்து they can take a lot of efforts in this. So அதாவது ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஐயோ அப்பான்னு கத்துறதுக்கு, அந்த விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறோம் அப்படின்றது தான் விஷயம். இன்னொன்னு, நீங்க ட்ரக்ஸை பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ தமிழ்நாட்டுல வந்து ட்ரக்கோட அவைலபிலிட்டி எப்படி இருக்கு அப்படின்றது it is a global problem ஆயிடுச்சு. தமிழ்நாடுல இருக்கிறவங்க தமிழ்நாடுக்கு மட்டும் நீங்க வந்து சர்விங் ட்ரக்ஸ் மட்டும் இல்லாம நீங்க வந்து பார்டரை கிராஸ் பண்ணி ஸ்ரீலங்கால இருந்து என்ன சொல்றது நார்த் சவுத் ஈஸ்ட் நேஷன்ஸ் வரைக்கும் நீங்க போய் ட்ரக் டீலிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு நீங்க என்ன, இப்போ நடுவுல ஒரு பெரிய ட்ரக் கார்ட்டலை வந்து அவங்க கார்டெல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறைய மூவி ஸ்டார்ஸ் வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி உட்காந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் where is it right now? We don't hear anything about it. இது வந்து ஒரு நியூஸ் மாதிரி கிரியேட் பண்ணிட்டு ஐயோ நாங்களும் வேலை பார்க்கறோம் அப்படின்னு அதுக்கப்புறமா அதுக்கு it goes to the back bench.
மேடம்
But end of
Priyadarshini நிறைய கேள்விகளை எழுப்பிட்டு இருக்கீங்க. இன்னும் கட்சிகள் எழுப்புற கேள்விகள் இருக்கு. இதுக்கு காவல்துறை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் தெளிவான பதில்களை இன்னும் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுதான் மக்களும் எதிர்பார்க்கிறாங்க. இன்றைய விவாதத்தில் கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவ வழக்கும் விசாரணை அப்படிங்கிற விவாதத்துல இரண்டு கருத்துரையாளர்கள் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி ராகுல், காவல்துறை ஓய்வு பெற்ற அதிகாரி ராஜாராம் இருவரும் கலந்து கொண்டீங்க. இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களை மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி.